நீதிபதி GR சுவாமிநாதன் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் பிறப்பித்திருந்த 144 தடை உத்தரவுக்கு ரத்து செய்தும் இன்று காவல்துறை ஆணையர் லோகநாதன் முழு பாதுகாப்பை வழங்கி மனுதாரர் ராம ரவிக்குமார் அவர் ஏற்கனவே போட்ட உத்தரவின்படி இன்று இரவுக்குள் விளக்கு ஏற்றி, அதாவது அந்த தீபத்தை குறிப்பிட்ட இடத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலின் மேலே குறிப்பிட்ட இடத்தில் தீபத்தை ஏற்றவும் அதற்கு உரிய பாதுகாப்பை கமிஷனர் லோகநாதன் வழங்கவும் உத்தரவிட்டார். இது குறித்து விளக்கு ஏற்றி நாளை காலை இது குறித்த முழு அறிக்கையை தாக்கல் செய்யவும் வேண்டும் என நீதிபதி உத்தரவில் தெரிவித்துள்ளார் ராம்குமார்.
பாலகிருஷ்ணன், இன்று இரவு 7 மணிக்குள்ளாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது குறிப்பிட்ட அளவு நபர்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும் என ஏதாவது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா?
ஆமாம், ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவு இதற்கும் செல்லும். 18 நபர்களுடன் சென்று இவர் தீபத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு போலீசார், காவல்துறையினரே இவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருப்பதால் CSF போலீசார் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உள்ளூர் போலீசாரே சென்று இதற்கு உரிய பாதுகாப்பு வழங்கி இது குறி தற்பொழுது தீபத்தை ஏற்ற வேண்டும், 7 மணிக்குள் தீபத்தை ஏற்ற வேண்டும் எனவும் உத்தரவில் கமிஷனர் முழு பாதுகாப்பை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்து தற்பொழுது 7 மணிக்குள் விளக்கை ஏற்ற வேண்டும் எனவும் இந்த உத்தரவில் தெரிவித்துள்ளார் ராம்குமார். அறிக்கை.
பாலகிருஷ்ணன், தகவலுக்கு நன்றி. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் இன்று இரவு 7 மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதனை நிறைவேற்றிய நகலை நாளை காலைக்குள்ளாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதி GR சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று தினம் CISF வீரர்களோடு பாதுகாப்போடு சென்று தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு தமிழ்நாடு அரசின் காவல்துறை சார்பாக தடுக்கப்பட்டது. மேலும் அங்கு பதற்றம் அதிகரித்ததால் மதுரை மாவட்ட ஆட்சியர் 140 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கானது இன்று முதல் வழக்காக எடுத்துக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினை விசாரித்த நீதிபதி GR சுவாமிநாதன் தற்பொழுது இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.